கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. முதல்ல உங்களுடைய பிஸ்னஸ் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் சுமாராக இருக்குது. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். ஸோ உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார், கோச்சாரத்தில் வக்ரகதியில் இருக்கார். உங்களுக்கு காதல் விஷயங்கள் இருந்தால் அதில் நிறைய போராட்டங்கள் இருக்குது, அஃபையரில் தடை. இன்னொரு பக்கம் புதுசாக உங்களுக்கு தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ரெண்டுமே கலந்து இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பார்க்குறது, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த்து ரெண்டிலுமே ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரில் இருக்கீங்கனாலும் ஒர்க் அவுட் ஆகும். இந்த வாரத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் குரு, தெய்வ அனுகூலம் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை இறையருளால் கிடைப்பதற்கான வாய்ப்பும், குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நன்மை, ஏற்றம், முன்னேற்றம், இது அத்தனை கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது அல்லது கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் விஷயத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. பெருசாக யாருக்கும் சூரிட்டி கொடுக்குறது, செக்யூரிட்டி கொடுக்குறதுலலாம் கவனமாக இருங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இம்யூனிட்டியை அதிகப்படுத்துங்க. இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுன்னா நல்லாயிருக்கு. உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் உருவாகும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்கன்னாலும் அவர்களாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பிரிஞ்சு போன உறவுகள் சேர்வதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் மனைவி அல்லது கணவன் ரெண்டு பேருடைய உடல் ஆரோக்கியத்திலுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த வாரத்தில் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்க. காளியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.